Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு April month rasi பலன்கள். முதலில் ஏப்ரல் மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது ரிஷபமனையில் குரு பகவானும் இந்த செவ்வாய் பகவான் மிதுனமனையில் அமைந்திருக்கார் அல்லவா? வருகின்ற ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதியன்று செவ்வாய் பகவான் கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னிமனையில் கேது பகவான் வீற்றிருக்க மீனமனையில் பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கு. அதன்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான், ராகு பகவான், சுக்கிரன் வக்ரம் பெற்று, புதன் பகவான் வக்ரம் பெற்று, சனி பகவான், இந்த அஞ்சு கிரகங்கள் மீனமனையில். இதில் பார்க்கும் பொழுது ஏழாம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி என்று புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதன் அதை போலவே சுக்கிர பகவானும் வக்ர நிவர்த்தி அடைகிறார் பதிமூன்றாம் தேதி, ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி. சூரிய பகவானுடைய பெயர்ச்சியானது ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி மீனத்திலிருந்து மேசமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஏப்ரல் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த ஏப்ரல் மாதம் உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் அமர்ந்து நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ இதுவரை கோபத்துடனும் ஆக்ரோஷத்துடன் இருந்த இந்த மேசராசி என்பர்கள் இப்போ இந்த மாதம் அந்த கோபம் ஆக்ரோஷம் இல்லாமல் இருக்கக்கூடிய தன்மை, கொஞ்சம் நிதானமாக செயல்படக்கூடிய தன்மை உருவாக்கும். ஏன்னா கடந்த சில வருடங்களாகவே, அதாவது ஒரு இரண்டரை வருடங்களாகவே அந்த சனியினுடைய பார்வை உங்க ராசியின் மீது பட்டுட்டு இருந்தது. அப்ப என்ன, கொஞ்சம் பிடிவாத குணம், கோப குணம் இருந்து கொண்டு இருக்கும். ஆனா இப்போ அப்படியே மாறப்போகிறது. அதே சமயம் இந்த மாதம் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அன்று சூரிய பகவான் உங்க ராசியில வந்து அமரப்போகிறார். அப்போ உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்க ராசியிலே வந்து அமருவது தன்னம்பிக்கையை பெற்றுத்தரும். ஏன்னா தன்னம்பிக்கைக்கு காரக கிரகம் தான் இந்த சூரியன். அந்த சூரியன் உங்க ராசியில இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்போ சூரியன் அந்த இடத்துல உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ சூரியனை போல இருக்கக்கூடிய தன்மை, ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடிய தன்மை, புகழ் பெறக்கூடிய தன்மை, தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய தன்மை, இதெல்லாமே சிறப்பு பெறும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு.
இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் பனிரெண்டாம் இடத்துல போய் அமர்ந்து உச்ச பலத்தோடு உட்கார்ந்திருக்கார். அப்ப ரெண்டாம் இடம் என்கிறது என்ன? தனத்தை கொடுக்கக்கூடியது, குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியது, உங்க வாக்கை குறிக்கக்கூடிய அந்த அதிபதியான சுக்கிரன் உச்ச பலத்தோடு அமர்ந்து, அதே சமயத்தில் குரு பகவான் தன காரக கிரகம் தனஸ்தானத்துல வந்து அமர்வது ஒரு சிறப்பை தரும். அப்ப என்ன நடக்க போகுது? பொருளாதாரத்தில் மேம்பாடு உங்களுக்கு உண்டு. அப்போ இரண்டு கிரகங்கள் தனத்தை கொடுக்கக்கூடிய இந்த இரண்டு கிரகங்கள் வலுவாக இருக்கின்ற காரணத்தால பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கும், பொருளாதார உயர்வை கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ரெண்டாம் இடம் சனி எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்துல ஒரு ஈக்கண வைக்கும், ஒரு கெடுக்கும் அப்படிங்கிற அமைப்புக்கு ஏற்ப பணம் கையாளுகின்ற விஷயத்துல கொஞ்சம் கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா செலவுகள் வைக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். அப்போ என்ன, சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் இந்த மேசராசி அன்பர்கள். வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எதை பேசணுமோ அதை மட்டும் பேசிட்டு விட்டுறது நல்லது. மூன்றாம் நபர்களினுடைய குறுக்கீடு உங்க குடும்பத்துக்கு வராமல் பார்த்து கொள்வது இந்த மேசராசி என்பவர்களுக்கு நல்லது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு இப்போ ஏழரை சனியில் விரய சனி ஆரம்பித்து விட்ட காரணத்தால விரயத்தை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு இருக்கின்றதுனால தன விரயம், தனம் சார்ந்த விஷயத்தில் வாக்கு விரயம், வாக்கு கரெக்டாக எந்த இடத்துல எதை கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்துட்டு இருக்கிறது நல்லது. மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் பனிரெண்டாம் இடத்துல போய் மறைந்து இருந்து அங்கு ராகுவோடு சேர்ந்திருக்கிறது கொஞ்சம் ஒரு ஒரு வகையில் மூன்றாம் இடம்ங்கிறது என்ன, இந்த தகவல் தொடர்பு துறை, இந்த கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள், எழுத்துக்கள் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு இடத்த வாங்கினாலும், நிலத்தை வாங்கினாலும், பத்திர பதிவு செஞ்சாலும் டாக்குமெண்ட் சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நீங்கள் இது பண்ணணுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த மேசராசி அன்பர்கள். நிலம் சார்ந்த விஷயங்கள், சுகம் சார்ந்த விஷயங்கள்ல எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்க ராசி அதிபதி நான்காம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கார். அப்போ நான்காம் அதிபதியான இந்த சந்திர பகவான் இந்த மாத தொடக்கத்திலேயே குருவோடு சேர்ந்திருக்கார். அப்போ குருச்சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த வீடு, வண்டி, வாகனத்துக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆ உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தால இந்த வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள், இந்த மாதிரி சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை என்பது இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது இந்த மேசராசி அன்பர்களுக்கு.
சரி, பூர்வ புண்ணியம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது அஞ்சாம் இடத்தை பார்க்கணும். அஞ்சாம் அதிபதி யாரு? சூரியன். பனிரெண்டுல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ கடந்த சில இது இப்போ மாதமாகவே பார்க்கும்போது இந்த அஞ்சாம் அதிபதி பனிரெண்டில் இருக்கும்போது என்னன்னா குழந்தைகளால் சின்ன விரயம், செலவுகள் வைத்து கொண்டிருக்கும். உங்க பேச்சை கேட்காம கூட இருந்திருப்பாங்க. உங்க சொல் பேச்சு கேட்காத தன்மை கூட ஒரு சிலர் மேசராசினருக்கு அமைஞ்சிருக்கும். ஆனால் இந்த பதினான்காம் தேதி அன்று குழந்தைகளால் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய, நீங்கள் புரிஞ்சுக்கிறது, குழந்தைகள் புரிஞ்சுக்கிறது, குழந்தைகளுக்கு நல்லது, குழந்தைகளுடைய அபிலாசைகளை நிறைவேற்றிக் கொள்வது, குழந்தை பாக்கியத்தில் ஏற்பட்ட சில தடைகளை அதாவது களைத்தெறிவது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லுவேன். பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் உங்களுடைய அதாவது உங்கள் எண்ணங்கள் செலுத்தும். பூர்வீகத்தில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை சால்வ் பண்ணிடலாம், அதை எப்படி பண்ணுறது, என்ன மாதிரியான திட்டங்களை தீட்டுவது, ஸோ இந்த மாதிரியான சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அஞ்சுக்குரியவன் வலிமையாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த சூரியன் வலிமையாக இருக்கிறனால அரசு அரசு சார்ந்த விஷயங்கள், அதிகாரத்துக்கு செல்லக்கூடிய தன்மைகள், அரசு எக்ஸாம் எழுதக்கூடிய பாக்கியங்கள், இதெல்லாமே சிறப்பு பெறும். ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஆறாம் இடத்தை பார்க்குது. இந்த ஐந்து கிரகங்கள் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த ஆறாம் இடம் ஆக்டிவேட் ஆகுது. அப்போ கடன், ஆறாம் இடம்ங்கிறது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ஆறாம் இடம். ஸோ அந்த இடம் வந்து வலுப்பெறுகின்ற காரணத்தால் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க. கடன் அதிகமாக்கி விட்டுரும். அதே சமயத்தில் வழக்கு சார்ந்த விஷயத்தில் இந்த மாதம் ஒரு தீர்வு கிடைக்காது, ஏதோ ஒரு மாதிரியான ஒரு குளறுபடிகளைத்தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுங்க. ஸோ வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போகக்கூடாது. வேலை கிடைக்குமா? நிச்சயமாக வேலை கிடைக்கும். அலைஞ்சு திரிஞ்சு கடந்த சில மாதங்களாகவே ஒரு நல்ல வேலை அமையலை என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மேசராசி அன்பர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா அஞ்சாம் அதிபதி உங்களுக்கு ஒரு பதவியை கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த ஏப்ரல் பதினாலாம் தேதி உச்ச பலத்தோடு இருக்கிற அல்லவா? அப்போ உங்களுக்கு ஒரு பதவி கிடைக்கணும் அல்லவா? ஒரு மாற்றம் கிடைக்கணும் அல்லவா? அந்த மாற்றங்கள் கிடைப்பதற்கான அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அடுத்ததாக திருமணம் சார்ந்த விஷயங்கள். ஏழாம் அதிபதியை பார்க்கணும். ஏழாம் அதிபதி யார்? சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். ஏழாம் அதிபதி வலிமை பெற்றிருக்கிறனாலும் குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கின்ற காரணத்தாலும் குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு அமைகின்ற காரணத்தால திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை இருக்கு. ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டு இருந்தோம், ஒரு சக்சஸ் ஆகலை, செட் ஆகலை, ஒரு விடை கொடுக்கல. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு திடீர் என்று விடை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் இந்த மேசராசி அன்பர்கள். இந்த மேசராசி என்பவர்கள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இருக்கான்னா நிச்சயமாக நூறு பர்சன்ட் யோகம் உண்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த குரு உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது தன்னுடைய ஊரை விட்டு வெளியே சென்று பிழைப்பதற்காக அல்லது வெளியில் டிராவல் பண்ணுவதற்காக, அந்நிய மதத்தினுடன் இணைவு பெறுவதற்காக. ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் சிறப்பாக இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மேசராசி என்பவர்கள் யாராவது வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக அது செயல்படுத்தலாம், அது சக்சஸ் அடையும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஏன்னா பனிரெண்டாம் அதிபதி குடும்பஸ்தானத்தில் இருக்கார், தனஸ்தானத்தில் இருக்கார். அப்போ வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய அமைப்பு. பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாடு அல்லவா? அந்த வெளிநாட்டு அந்த பனிரெண்டாம் அதிபதி தனஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால அங்கு இருந்து உங்களுக்கு பணம் வரக்கூடிய அமைப்பு. அப்போ என்ன, ஏற்றுமதி இறக்குமதி துறை மூலமாக தனவரவுகள், புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கொடுக்கும். அல்லது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் தன்னுடைய புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களும் சிறப்பு பெறும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் என்ன, இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில், அதாவது பதினைந்தாம் தேதி வரை பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானம் பனிரெண்டுல விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தைக்கு ஸ்தானம், அந்த ஒன்பதாம் இடத்தை அந்த சனி பார்க்கிறார் அல்லவா, அப்போ தந்தைக்கு சில தொந்தரவு வருவதற்கான, அதாவது ஹெல்த் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன வலிகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்ற காரணத்தால் இந்த ஏப்ரல் அதாவது முதல் பகுதியில் தந்தையை கொஞ்சம் நன்றாக பார்த்து கொள்வது சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வேலை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு விரயசனி ஆரம்பிச்சிருச்சு. இந்த மேசராசி என்பவர்கள் பத்துக்குரியவன் பனிரெண்டுல போய் மறைஞ்சிருக்கார். பத்துக்குரியவன் பனிரெண்டுல, அப்போ என்ன, விரயத்தை கொடுப்பதற்கான தன்மை இருக்கின்ற காரணத்தால அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மேசராசி அன்பர்கள். சரி, இந்த மாதம், இந்த ஏப்ரல் மாதம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்க ராசிநாதனான செவ்வாய் போய் நான்காம் இடத்தில் அமர்ந்து நீச்சமாக இருக்கின்ற காரணத்தால ராசிநாதனை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை என்று முருகப்பெருமானை வழிபடுவது நிச்சயமாக உங்க மனதில் இருக்கக்கூடிய அத்தனை வகையான குழப்பங்களுக்கு விடை கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நம்ம பார்த்தது கோச்சார ரீதியான இந்த ஏப்ரல் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எத்தனை டிகிரியில் அமர்ந்திருக்கு, இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சுமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எந்த கோர்ஸ் படித்தா நல்லது என்கின்ற விதி நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, எந்த கோர்ஸ் படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நம்ம வீடு கட்டலாம், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கும் துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படிங்கிறவங்க நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக ஆலோசனை எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் எடுத்துக்கவங்க வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.